அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுவின் கிருபையினால் அதிகாலை எழுந்து அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் சஜிதா செய்கிற உயர்ந்த நற்பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். ஆளும் காலம் முழுவதும் நமக்கும் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீபை தருவானாக. நம்முடைய இபாதத்துகளை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட குறைகளை மன்னித்து எல்லா நன்மைகளையும் தருவானாக. எல்லா தீங்களை விட்டும் பெரும் ஆபத்துக்கள், விபத்துக்கள், திடீர் மரணங்கள், வாகன விபத்துக்கள் அனைத்தை விட்டும் பாதுகாப்பானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸை தினந்தோறும் படித்து கேட்டு அதன்படி உன் வாழ்வை அமைத்துக் கொள்ள அல்லாஹ் அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ், ஃபஜர் தொழுகையில் 24 ஜுசூக்கள் முடிக்கப்பட்டிருக்கிறது. மீதமுள்ள ஜுசூக்களை அல்லாஹ் தொடர்ந்து ஓதி முடிப்பதற்கு அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத். வஅனி இப்னி உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா என்கிற நபித்தோழரிலிருந்து அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ், அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னல் ஜன்னத்த துஸஹ்ரஃபு லி ரமலான, நிச்சயமாக சொர்க்கம் ரமலானுக்காக அலங்கரிக்கப்படுகிறது. மின் ரஅசில் ஹவுலி இலா ஹவுலின் காபிலின், வருடத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய வருடம் வரைக்கும் தொடர்ந்து ரமலானுக்காக சொர்க்கம் அலங்கரிக்கப்படுகிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பிற்குரியவர்களே, ரமலானுடைய ஏற்பாடு பூமியிலே உலகத்தில் எல்லா மக்களாலும் செய்யப்படும். ரமலான் வருவதற்கு முன்னாலே ரமலானுக்கு தேவையான எல்லா காரியங்களையும் தொடர்ந்து உலகமெல்லாம் செய்யப்படும். பள்ளிவாசலை சுத்தம் செய்வது முதல் கொண்டு நோம்பாளிகளுக்கு தேவையான எல்லா காரியங்களையும் முன்னேற்பாடு செய்யப்படும்.
இப்போ முன் ஏற்பாடு என்பது எல்லா காரியத்திலும் உண்டு. ஒரு பெரிய கூட்டம் நடத்துகிறாங்கன்னா அந்த கூட்டத்திற்காக முன்னாலேயே அறிவிப்பு செய்யப்பட்டு அதனுடைய தயாரிப்பு நடைபெறும். சில நேரங்களில் 6 மாதத்துக்கு முன்னாலே ஒரு கடை திறக்க போகிறாங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு முன்னாலேயே விரைவில் எதிர்பாருங்கள் என்பதாக போடப்படும். இப்போ உலகத்தில் இது ஒரு பழக்கம். முன்னாலேயே எதிர்பார்ப்பது வரக்கூடிய காரியத்தை சிறப்பாக செய்ய வேண்டும், எல்லா விதமான சிரமங்களுமின்றி முன்னேற்பாடு இருந்தால் நிச்சயமாக அது சிறப்பாக நடைபெறும் என்பது நம்ம எல்லாரும் அறிந்ததுதான். அதனாலே தான் முன் ஏற்பாடாக நாம் எல்லாவற்றையும் செய்கின்றோம். குறிப்பாக ரமலானுக்காக வேண்டி எல்லா பள்ளிவாசல்களிலும் பள்ளிவாசல்களை அலங்காரிப்பது, பள்ளிவாசல்களை சுத்தம் செய்வது, நோம்பாளிகளுக்கு தேவையான எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செய்வது வழக்கம். இது உலகத்தினுடைய வழக்கத்தின் பிரகாரமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தையும் செய்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொர்க்கமும் அலங்காரம் விடப்படுகிறது. அப்படின்னா சொர்க்க அலங்காரம் இல்லாமல் இருந்துச்சு, அப்போ ரமலான் வந்தவுடனே அல்லாஹ் அலங்கரிக்கிறான், அப்படித்தானே புரியுது. இப்போது அதுவும் ரமலான் முடிஞ்ச உடனே, ஒரு ரமலான் முடிஞ்சுன்னு சொன்னால் அடுத்து ஷவ்வால் மாதத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய வருடம் வரைக்கும், ரமலான் வர்ற வரைக்கும் தொடர்ந்து ரமலானுக்காக முன்னேற்பாடு நடைபெறுகிறது. அல்லாஹ் செய்கின்றான். சொர்க்கத்தை அல்லாஹ் அலங்கரிக்கிறான். சொர்க்கம் அலங்கரிக்கப்படுகிறது என்றால் சொர்க்கம் அலங்காரம் இல்லாமல் இருந்துச்சு, அதனால் நம்ம இன்றைக்கி பள்ளிவாசலை ஜோடிக்கிற மாதிரி அல்லாஹ் ஜோடிக்கிறான், பள்ளிவாசலை சுத்தம் செய்கிற மாதிரி அல்லாஹ் ரமலானுக்காக சுத்தம் செய்கிறான், பள்ளிவாசலுக்கு ஏற்பாடு மாதிரி அங்கே ஏற்பாடு செய்கிறான் என்பது உண்மையான கருத்து என்று சொல்லிவிட முடியாது. அல்லாஹ் அலங்கரிக்கிறான் என்றால் அதனுடைய தாத்பரியம் அல்லாஹ்வுக்குத்தான் தெரியும். ஏனென்றால் சொர்க்கம் என்பது அலங்கரிக்கப்பட்டுத்தான் அது அலங்காரமாக இருக்க வேண்டும் என்பது அவசியம் கிடையாது. சொர்க்கம் என்பதே அதிலே சோலைகளும் கனிவர்க்கங்களும் நிறைந்த பாலாறு தேனாறு என்று எல்லா விதமான ஒரு சுகபோகங்களை கொண்டதுதான் சொர்க்கம். இந்த சொர்க்கம் என்பது எப்போதும் அலங்காரம் விடப்பட்டு தான் இருக்கிறது. சொர்க்கத்திலே எந்த விதமான அசுத்தமும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் சொர்க்கவாசிகளுக்கு மலத்தை கூட வர வைக்க மாட்டான். எச்சில் கூட துப்ப மாட்டார்களாம். தேவை இருக்காது. எச்சில் துப்புவதோ மலஞ்சலம் கழிப்பதற்குண்டான தேவைகள் அவர்களுக்கு இருக்காது. ஏனென்றால் சொர்க்கம் சுகமானது, சோபனமானது, அது அலங்காரமானது, சுத்தமானது, பரிசுத்தமானது. அங்கே போய் துன்யாவில் மாதிரி மலஞ்சலம் கழிக்கிறது, துன்யா என்பது நஜிஸ். அதனால் அங்கே எப்படி வேணாலும் இருந்துக்கிறலாம். இங்கே எவ்வளோ வேண்டாலும் அசுத்தங்கள் அசுத்தத்தோடு இருந்து கொள்ளலாம். எச்சில் துப்புறது எல்லா விதமான அசுத்தமும் செய்யலாம். ஆனால் சொர்க்கம் அப்படிப்பட்டது கிடையாது. அது ஏற்கனவே பரிசுத்தமானது. அதனாலே தான் உள்ளே போகக்கூடிய எல்லாருமே சுத்தமானவங்களாக இருக்கின்றக்காகத்தான் பாவிகளை கூட அல்லாஹ் நரகத்தில் போட்டு சுத்தம் செஞ்சு சொர்க்கத்துக்கு அனுப்புவானாம். சொர்க்கம் சுத்தமானது, அப்போ பாவிகள் உள்ளே போகக்கூடாது. இப்போ நரகத்துக்கு போய் கொஞ்ச காலம் அங்கே இருந்து செஞ்ச தவறுக்கெல்லாம் பரிகாரம் பெற்று அசுத்தத்தை நீக்கி தன்னை சுத்தப்படுத்திவிட்டு அப்புறம் சொர்க்கத்துக்கு போங்க. ஈமான் கொண்டவர்களில் அப்படிப்பட்ட நிலையாக இருக்கும். ஈமான் கொண்டவங்க எல்லாம் சொர்க்கவாசிகள் தான். அப்போ அதில் உள்ள பாவிகள், அந்த பாவிகளுக்கு கொஞ்ச நாள் நரகத்திலே அல்லாஹ் போடுவான்னு வருது ஹதீஸ்களில். எதற்கு அல்லாஹ் ஈமான் கொண்டவங்களை போய் போடுறான்னு கேட்டால் தன்னை சுத்தப்படுத்த வேண்டும். சொர்க்கம் சுத்தமானது. ஆக இப்படிப்பட்ட சுத்தமான அலங்காரமான அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் அலங்கரிக்கிறான். ஹதீஸ்களில் நம்ம இப்படிலாம் கேள்விப்பட்டிருப்போம் நிறையா. சொர்க்கத்திலே மரம் நடப்படுகிறது, சொர்க்கத்திலே செடி நடப்படுகிறது என்று கேள்விப்பட்டிருப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸில் இப்படி இருக்குது, சொர்க்கத்தில் காலியான நிலம் இருக்குமா, பிரமாண்டமான நிலம். அந்த நிலம் அல்லாஹ் தாலா தனித்தனியாக இவருக்கு இவருக்கு என்று பிரித்து வச்சிருப்பான். யார் சுபானல்லா என்று சொல்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் ஒரு மரத்தை நடுகின்றான், ஒரு செடியை. அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னால் அவருக்கு ஒரு செடியை நடுகின்றான். அல்லாஹ் அக்பர் சொன்னால் அவருக்கு ஒரு செடியை நடுகின்றான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு நாள் வந்து விதை நட்டுக்கிட்டு இருந்தாங்களாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த வழியாக போகும்போது என்ன செய்யுங்க அபூ ஹுரைரான்னு கேட்டாங்க. இந்த மாதிரி நான் எனக்கான ஒரு செடி நடுறேன்டாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், இதை விட உனக்கு சிறந்த விதை நடுவதை நான் சொல்லித்தரட்டுமான்னு சொன்னாங்களா. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர்ன்ற வார்த்தையை சொன்னீங்கன்னா உங்களுக்கு சொர்க்கத்திலே செடி நடப்படும், விதை நடப்படும் என்று சொன்னாங்க. அப்போ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது சொர்க்கத்தில் நம்ம சொல்லக்கூடிய அந்த களிமாக்களுக்கு உண்மையிலேயே அங்கே மரம் நடப்படுதா, செடி நடப்படுதா? ஹதீஸில் இப்படியும் இருக்கிறது, மண்பனால் இல்லாய் மஸ்ஜிதன் பனல்லாஹு பைத்தன் ஃபில் ஜன்னா. யார் பூமியிலே ஒரு பள்ளிவாசலை கட்டுகிறாரோ அல்லாஹ்வுக்காக, ஒரு சொர்க்கத்தில் அல்லாஹ் ஒரு வீட்டை கட்டுறான்னு வருது. அப்போ சொர்க்கத்தில் அல்லாஹ் வீடு கட்டுறான்டா, நம்ம துனியாவில் வீடு கட்டுற மாதிரி அங்கே அல்லாஹ் செங்கலை வச்சு மலக்குமார்களை கூப்பிட்டு வீடை கட்ட சொல்லி அதை சோடிச்சு வைக்கிறானா? இப்படி நிறைய ஹதீஸ். இப்போ உண்மையிலேயே அல்லாஹ் மாளிகையை அல்லாஹ் தருகின்றான். அது எப்படி இருக்கும்ன்ற நம்மளால் யூகிக்க முடியாது. அல்லாஹ் அமல்களின் மூலமாக அந்த மாதத்தில் நிறைய தருகின்றான் என்பதை சொல்வதற்காக இந்த மாதிரியெல்லாம் சொல்லப்படுது. அமலுக்கான கூலிகள் அல்லாஹ்வின் மூலம் இப்படிலாம் கொடுக்கப்படுங்கிறத நம்ம எந்த வகையில் துனியாவோட அடிப்படையில் எப்படி நம்ம வாழ்கிறோமோ, நம்மளுடைய யதார்த்தத்தில் எப்படி சொல்லப்பட்டிருக்குதோ, துனியாவில் நமக்கு எது புரியுமோ அந்த அடிப்படையில் சொல்லப்பட்டவைகள் இது. நமக்கு ஒரு மண் நடப்பட்டிருக்குன்னா நம்ம துனியாவில் அப்படியே பழகிருக்கோம். நம்ம அலங்காரம் இடப்பட்டிருக்குன்னு சொன்னால் அந்த அலங்காரம் இடுறதுன்னா எப்படி நம்ம சிந்தனைக்கு வரணும்ல, அதற்காக இந்த மாதிரி உதாரணத்தோடு சொல்லப்பட்டிருக்கே தவிர இதனுடைய உண்மை நிலை அல்லாஹ் மாளிகை தருவான் என்பது உண்மை. சொர்க்கத்தில் வீடு கட்டுறான் ரசூலுல்லாஹ் சொன்னது எல்லாம் உண்மை, பொய்யா இருக்காது நிச்சயமாக. அதில் மரம் நடப்படுறது எல்லாம் உண்மை. ஆனால் நம்ம துன்யாவில் செய்கிற மாதிரி அப்படின்ட்டு முழுக்க முழுக்க நம்ப முடியாது. முழுக்க முழுக்க அதே மாதிரி இருக்கும்னு கற்பனை செய்ய முடியாது. அது எப்படிங்கிறதையும் நம்மளால் சொல்லவும் முடியாது. சொர்க்கம் என்பது சிந்தனைக்கு எட்டாது. வலா ஹத்தர் அலா கல்வி பஷரி, எந்த மனிதனுடைய உள்ளத்திலும் சொர்க்கம் குறித்த அந்த ஒரு எண்ணம் வந்திருக்காது நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அதனால அல்லாஹ் எப்படி சொர்க்கத்தை தர்றான்னு சொன்னால் எப்படி சொல்லப்பட்டதோ அப்படி நம்ம நம்பி வச்சுக்கிறணும். அங்கே போய் அல்லாஹ் இது மாதிரியும் கொடுப்பான், இதை அல்லாஹ் எப்படி சிந்திச்சானோ அது மாதிரியும் தருவான். ஆக எப்படியோ அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலான் காலத்தில் சொர்க்கம் அலங்கரிக்கப்படுது என்றார்கள்னா அமல்களால், அமல்கள் செய்வதற்காக உண்டான வாய்ப்புகளை அல்லாஹ் ஏற்படுத்தி தருகின்றான்.
சொர்க்கத்தை இப்படியெல்லாம் சொல்லும்போது சொர்க்கம் ரமதான் முடிஞ்ச உடனே அடுத்த ரமதான் வரைக்கும் அலங்காரம் இடப்படுகிறது. அப்போ ரமலானுக்கு அல்லாஹ் எவ்வளோ முக்கியத்துவம் தர்றான் பாருங்க, எவ்வளோ கண்ணியம் தர்றான். ரமலானை அல்லாஹ் எவ்வளோ நேசிக்கிறான், ரமலான் மீது அல்லாஹ்வுக்கு எவ்வளோ ஒரு கண்ணியம் இருக்கிறது அப்படிங்கிறத அறியார்கள் புரிஞ்சு, அல்லாஹ்வுடைய அப்துகள் புரிந்து, இப்போ நாமும் அந்த ரமலானை கண்ணியப்படுத்தணும், நாமளும் ரமலானை மகத்துவமாக கருதணும், அதில் நிறைய அமல் செய்யணும். அல்லாவே சொர்க்கத்தை நமக்காக இப்படி வச்சிருக்கிறானேங்கிற ஒரு எண்ணம் ரமலான் மற்ற மாதம் மாதிரி கழிச்சிடாம ரமலானுக்கென்று பிரத்யேகமான அமல் இருக்கணுங்கிறக்காகத்தான் அல்லாஹ் இப்படி சொர்க்கத்தை அலங்கரிக்கிறான் என்று அறிஞர்கள் விளக்கம் சொல்லுவாங்க. இதனால் மறைவானவைகள் நிறைய, ஹதீஸினுடைய நேரடியான பொருட்கள் அல்லாஹ் எப்படி வேண்டாலும் நமக்கு தருவான். அல்லாஹ் எல்லா சக்தியும் படைத்தவன். குன் என்றால் ஆகு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆற்றல் உள்ளவன். அவன் நமக்கு சொர்க்கத்தை எப்படி வேண்டாலும் தருவான். அமல்கள் மட்டும் நமக்கு ரமதான் போன்ற காலங்களில் கூட அமல் செய்து அதில் ஆர்வமாக இருந்தால் போதுமானது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இது போன்ற பிரம்மாண்டமான சொர்க்கங்களை நமக்கு அல்லாஹ் தயாரித்து வைக்கிறான். அல்லாஹ் எல்லாம் வல்ல இறைவன் புனிதமான ரமலானை அடைந்து பல அமல்கள் செய்து இது போன்ற பாக்கியங்களை பெறுவதற்கு அருள் புரிவானாக. ஆமீன்.